Pandian Stores two சீரியல்ல இன்னைக்கு எபிசோட்ல பாண்டியன் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காரு. அந்த மயில் குடும்பம் நம்மள ஏமாத்தின விதத்தை மன்னிக்கவே முடியாது. இனிமே அவளோட எந்த சம்பந்தமும் நமக்கு வேண்டாம்னு பாண்டியன் சொன்னதும் குடும்பத்துல இருந்த ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி எல்லாருக்கும் நிம்மதி. சரவணன் மனசுல இருந்த பயம் அப்பா மறுபடியும் சேர்ந்து வாழ சொல்லுவாரோன்னு தான். ஆனா பாண்டியன் அவ பொருட்கள் ஒண்ணு கூட இந்த வீட்ல இருக்க கூடாது, நாளைக்கே வண்டி வச்சு அனுப்பிடுங்கன்னு கராரா சொன்னப்போ சரவணனுக்கே ஒரு தெளிவு கிடைச்சது. தந்தை ஸ்தானத்துல இருந்து பாண்டியன் எடுத்த சரியான முடிவு இது. இங்க ராஜியோட அம்மா எதிர் வீட்டிலிருந்தும் மகள்கிட்ட பேச முடியலையேன்னு கலங்குற காட்சி நெகிழ வச்சிருச்சு. இரண்டு குடும்பமும் சேர்ந்தா நல்லா இருக்குமேன்னு அவங்க ஆசைப்படுறது நியாயம்தான். ஆனா நடந்த காயங்கள் ஆற இன்னும் நாளாகும் போல. கிச்சன்ல கோமதி மீனாவை குத்தி காட்டுறது கொஞ்சம் ஓவர் தான். உன் அக்காக்கு ஃபோன் போட்டு சொல்லுன்னு நக்கலா கேட்டது மீனா மனச ரொம்ப காயப்படுத்துது. செந்திலும் அதே மாதிரி பேச என் மேல தப்பு இல்லைன்னு இவங்க எப்போ புரிஞ்சுப்பாங்கன்னு மீனா புலம்புறது பாவமா இருக்கு. கதிர் ராஜி ரொமான்ஸ் டிராக் கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆகுது. அண்ணன் கூட போய் படுக்கிறேன்னு கதிர் சொல்ல, ராஜி இங்க இருந்தா மட்டும் என்ன பெருசா நடந்திட போகுது, நீங்க கீழே படுப்பீங்க நான் மேல படுப்பேன்னு யதார்த்தமா கேட்டதுல கதிர் ஆடி போயிட்டான். இந்த சின்ன செல்ல சண்டை பார்க்க கியூட்டா இருந்துச்சு. சரவணன் நிலைமைதான் பாவம். கல்யாணமாகி சில மாசத்திலேயே விவாகரத்து நிலைக்கு வந்து நிக்கிறான். பாண்டியன் மன்னிப்பு கேட்கறப்போ பரவாயில்லப்பான்னு சொல்ற அந்த பக்குவம் அவனுக்கு மட்டும்தான் வரும். இனிமே அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். மயில் பொருட்கள் எல்லாம் வெளியே போறது உறுதியாச்சு. இனிமே அந்த குடும்பம் உள்ள வர வாய்ப்பே இல்ல. ஆனா மயில் சும்மா இருப்பாளா? இல்ல அவங்க அம்மா ஏதாச்சும் புது பிரச்சனை பண்ணுவாங்களா? பொறுத்திருந்து பாப்போம்.